ராஜாஜி தேசிய பூங்கா எங்குள்ளது? A Punjab, B Jharkhand, C Uttarakhand, D தமிழ்நாடு. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி உத்தராகண்ட். டாச்சிகம் தேசிய பூங்கா எங்குள்ளது? A Jammu Kashmir, B Jharkhand, C Uttarakhand, D தமிழ்நாடு. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ ஜம்மு காஷ்மீர். வடபட்டன் தீவு தேசிய பூங்கா எங்குள்ளது? ஏ அந்தமான் நிக்கோபார் தீவுகள், பி அஸ்ஸாம், சி மேற்கு வங்காளம், டி மேகாலயா. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ அந்தமான் நிக்கோபார் தீவுகள். கேம்பல் பே தேசிய பூங்கா எங்குள்ளது? ஏ மேற்கு வங்காளம், B Jharkhand, C Meghalaya, D Andaman Nicobar தீவுகள். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி அந்தமான் நிக்கோபார் தீவுகள். நோக்ரெக் உயிர்கோள காப்பகம் எங்குள்ளது? A Odisha, B Assam, C மேற்கு வங்காளம், டி மேகாலயா. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி மேகாலயா. நவகாவ் தேசிய பூங்கா எங்குள்ளது? A Odisha, B Assam, C Uttarakhand, D Maharashtra. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி மகாராஷ்டிரா. நம்தாபா தேசிய பூங்கா எங்கு உள்ளது? A Mizoram, B Rajasthan, C மத்திய பிரதேசம், டி அருணாச்சல பிரதேசம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி அருணாச்சல பிரதேசம்.